கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் சிந்திக்கும்படியாக எடுத்துக்கொண்ட தலைப்பு ஓசன்னா தேவாலயத்தில் ராஜா. ஓசன்னா தேவாலயத்தில் ராஜா. ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குருத்தோலை பிடித்துக் கொண்ட ஜனங்கள் எதிர்கொண்டு வர, திரள் கூட்டமான ஜனங்கள் பின்தொடர்ந்து வர எருசலேமுக்குள்ளே பவனியாக சென்ற அந்த நிகழ்ச்சி, அவர் தேவாலயத்திற்குள்ளே சென்று அங்கே வீற்றிருந்த நிகழ்ச்சி. சங்கீதம் நூத்தி பதினெட்டு இருபத்தி ஆறு, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர், கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறோம். அவர் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் கண்ட திரள் கூட்டமான சீசர்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டு அவர் எருசலேமுக்கு வருகிறார் என்று கேள்விப்பட்டு குருத்தோலைகளை பிடித்துக் கொண்டு ஒலிவமலைக்கு அருகாக அவருக்கு எதிர்கொண்டு போக சென்றார்கள். அவரோடு இருந்த ஜனங்கள் எல்லாம் இவர் லாசருவை உயிரோடு எழுப்பினார் என்று சொல்லி சாட்சியிட்டார்கள். அற்புதங்களை கண்டு சாட்சியிடுகிற ஒரு கூட்ட மக்கள் அவரை சூழ்ந்து கொள்ள எதிர்கொண்டு வர அவரை பவனியாக அழைத்துக் கொண்டு எருசலேம் நகருக்குள்ளே சென்றார்கள். அங்கே அவர் தேவாலயத்துக்கு சென்றார். இயேசு கிறிஸ்து இதற்கு முன்பும் தேவாலயத்துக்கு சென்றிருக்கின்றார். ஆனால் அவரை இந்த அளவுக்கு வரவேற்கவில்லை. இது ஒரு அடையாளமாக நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி, தீர்க்கதரிசிகளால் சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. இந்த அடையாளமான நிகழ்ச்சி எப்படி நடந்தது? பரலோகத்தின் சாயலாகவே நடந்தது. பரலோகத்திலே ஒரு கூட்ட மக்கள் குருத்தோலைகளை பிடித்துக் கொண்டு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார்கள். அவ்வண்ணமாகவே தேவகுமாரன் மகிமையுள்ளவராக ட்ரைம்பல் என்று என்று சொல்லக்கூடிய வெற்றி வீரராக தேவாலயத்துக்கு சென்ற அந்த நிகழ்ச்சி தான் இது. வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாசைக்காரரிலும் இருந்து ஒருவரும் எண்ணக்கூடாததுமான திரள் கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளை குருத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்துக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன். ஆம், பரலோகத்தின் அந்த சாயல் பரலோகத்துக்கு செல்ல போகிற தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு வரவேற்பாக அமைந்த ஒரு நிகழ்ச்சி. அவருக்கு எதிர்கொண்டு போனவர்களும் அவருக்கு பின் சென்று போனவர்களும் யார்? அவர்கள் கண்ட அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் நிமித்தம் சந்தோஷப்பட்டு களி கூறுகிறவர்கள். ஆம், தேவகுமாரனுக்கு மகிமை செலுத்துவதற்கு யார் தகுதியுள்ளவர்கள்? அவருடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றவர்களாகிய நாம தான் தகுதி உள்ளவர்கள். அவர் நமக்கு செய்த மிகப்பெரிய அற்புதம் பாவத்திலிருந்து நம்மை ரட்சித்திருக்கின்றார். இந்த சந்தோஷத்தை பெற்றுக் கொண்டவர்கள்தான் அவரை ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்து ராஜாதி ராஜாவாக அழைத்துக் கொண்டு போன ஜனங்கள். இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று சீயோன் குமாரத்திக்கு சொல்லுங்கள் என்று தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி நடந்தது. ஆம், சகரியா ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே தேவகுமாரன் சாந்த குணம் உள்ளவராய் கழுதை மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் வருவார் என்று சொல்லி அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடையாளமா? இதில் என்ன அடையாளம் இருக்கிறது? ஆம், ராஜா ஒரு பட்டணத்துக்குள்ளே பிரவேசிக்கும் போது அவரை சுற்றி இராணுவம் உள்ளே வரும். அவருக்கு முன்னும் பின்னும் இராணுவம் அவரை பாதுகாத்துக் கொண்டு வரும். முன்னும் பின்னும் அந்த இராணுவத்தின் ஆரவாரம் இருக்கும். ராஜா ஒரு குதிரையின் மீதோ அல்லது ரதத்தின் மீதோ வீற்றிருப்பார். ஆனால் இங்கே ஒரு ராஜா, இவர் ஒரு கழுதையின் மேலும் கழுதை குட்டியின் மேலும் ஏறி வருகிறார். திரள் கூட்டமான மக்கள் இவரை சூழ்ந்து கொண்டு ஆர்ப்பரிக்கின்றார்கள். அவர்களெல்லாம் போர் வீரர்கள் அல்ல, அதுதான் வித்தியாசம். இவர்களெல்லாம் அவருடைய அற்புதங்களையும் அடையாளங்களையும் கண்டு தேவனை மகிமைப்படுத்துகிற ஒரு கூட்டம். ராஜா உயரமான இடத்தை வீற்றிருப்பார், ஆனால் இவர் கழுதையின் மீது வீற்றிருக்கிறார். கூட்டம் பெரிதா இருக்கிறது. உள்ளே யார் வருகிறார் என்று பார்த்தால் கழுதையின் மீது ஒருவர் உட்கார்ந்திருக்கின்றார். இதுதான் எல்லாரும் உற்று நோக்க வேண்டிய ஒரு அடையாளம். அநேக நாட்களுக்கு முன்பாக ஆந்திர பிரதேசத்திலே புயல் வெள்ளம் பாதித்த பகுதிகளை பார்வையிட முதல் மந்திரி புறப்பட்டு சென்றார். அவர் ஒரு குறிப்பிட்ட இடங்களிலே வரும்போது நாம் இந்த பக்கமாக போய் பார்ப்போம் என்று சொல்லி கையை காட்டினார். ஆனால் அங்கே இருந்த அதிகாரிகள் எல்லாம் அவர் சொல்லுகிற இடத்திற்கு போக ஆயத்தமாய் இல்லை. அவர் குறிப்பிட்ட இடத்திலே நின்று வெள்ள சேதத்தை பார்வையிட்டு விட்டு போய்விடுவார் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட பாதையை ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தார்கள். ஆனால் இவர் ஒரு குறிப்பிட்ட இடத்திலே நாம் எந்த வழியாய் போவோம் என்று சொல்லிவிட்டார். எனவே வேறு வழி இல்லாமல் எல்லாரும் அந்த வழியிலே போனார்கள். அங்கே கரடு முரடான பாதை இருந்தது. அந்த பாதையிலே ஒரு குறிப்பிட்ட இடத்திலே வந்தது பாதை தண்ணீரிலே அடித்துச் செல்லப்பட்டிருந்தது. எனவே அதற்கு மேல போக முடியாது என்று சொன்னார்கள். உடனே இவர் தன்னுடைய வாகனத்தை விட்டு இறங்கி அந்த பக்கத்திலே நிற்கக்கூடிய ஒரு டூ வீலரைக்காரனை கையை அசைத்து நான் வருகிறேன் என்று சொல்லி ஒத்தையடி பாதையின் வழியாக ஏறி அந்த மனுஷனுடைய பைக்கில் ஏறிக்கொண்டார். எந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அங்கு போய் பார்ப்போம் என்று சொன்னார். அந்த மனுஷன் வேகமாக முதலமைச்சரை ஓட்டிக்கொண்டு சில கிராமங்களுக்குள்ளே போய்விட்டான். அங்கே இருக்கிற ஜனங்களை முதலமைச்சர் பார்த்து எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்கள் என்று விசாரித்து விட்டு மீண்டுமாய் அந்த மனுஷனுடைய பைக்கிலே ஏறி அவர் அந்த இடத்துக்கு வந்து விட்டார். அந்த டூ வீலரை ஓட்டினவருக்கு அவருக்கு ஒரு சந்தோஷம், என் பைக்கில் முதலமைச்சரே உட்கார்ந்துட்டாருன்னு சொல்லிட்டு. அந்த கிராமத்து மக்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம். முதலமைச்சர் என்றால் பரிவாரங்கள் சூழ வரிசையா காரோடு வருவார். ஆனால் இங்க திடீரென்று ஒரு பைக்கில் ஒருவர் வந்துட்டு நான் தான் முதலமைச்சர், எப்படி இருக்கீங்க என்று சொல்லி ஜனங்களை விசாரித்து விட்டு போகிறாரே, இவரல்லவா முதல்வர், இவர்தான் மக்கள் முதல்வர் என்று கோஷமிட்டு அவரை வாழ்த்தினார்கள். இன்றைக்கும் அதை குறித்து பேசுகிற மக்கள், எங்க வரலாற்றுல முதலமைச்சரோ பெரிய அதிகாரிகளோ இந்த பக்கம் வந்ததே கிடையாது, கலெக்டர் கூட வந்தது கிடையாது. ஆனா எங்களை பார்க்கறதுக்கு ஒரு முதலமைச்சர் பைக்கில் வந்துட்டாரு, அந்த பைக்கில் வந்த முதல்வருக்கு தான் எங்க ஓட்டு, அவருடைய கட்சிக்கு தான் ஓட்டு என்று இன்றைக்கும் சொல்லி வருகிறார்கள். நான் அது எந்த கட்சின்னு சொல்லல. ஆம், இன்றைக்கு வழக்கமாய் ராஜா வருகிற வழியில் இல்லாமல், வருகிற முறையிலே இல்லாமல், தேவகுமாரனாய் இயேசு கிறிஸ்து சாந்த குணமுள்ளவராய் மக்கள் யாவரும் ஆரவாரத்தோடு வரவேற்கும்படியாக தேவாலயத்துக்கு சென்ற நிகழ்ச்சி. உன்னிப்பாக அதை கவனித்தவர்களுக்கு தெரியும். ஆம், சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே சொல்லப்பட்ட அந்த வேத வாக்கியம் நிறைவேறுகிறது என்று சொல்லி அதை கவனித்து பார்த்தவர்களுக்கு தெரியும். இயேசு தேவாலயத்துக்கு போன உடனே என்ன செய்தார்? அங்கே மீண்டுமாய் சுத்தப்படுத்துகின்றார். அவர் தமது ஊழியத்தை துவக்கும் போது தேவாலயத்துக்கு சென்று விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் துரத்தி, என்னுடைய வீடு ஜெப வீடு என்று எழுதியிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று சொல்லி அதை சுத்தப்படுத்தினார். இப்பொழுது மீண்டுமாய் சுத்தப்படுத்துகிறார். திரள் கூட்டமான ஜனங்களிடம் ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர் என்று சொல்லி அவர்கள் ஆரவாரிக்கும் அந்த சத்தத்தை கேட்ட வேதபாரகரும் பரிசேயரும் அவரை பார்த்து, இவர்கள் சொல்லுகிறதை கேட்டீரா என்று கோபத்துடனே சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு என்ன கோபம்? இஸ்ரவேலின் ராஜா என்று சொல்லி அவரை சொல்லுகிறார்கள். ஜனங்கள் மகிழ்ந்து சத்தமிட்டு ஆர்ப்பரிக்கின்றார்கள். அதை தாங்கிக் கொள்ள முடியாதவர்களாய் இவர்கள் சொல்லுகிறதை கேட்டீரா என்று கோபத்துடனே அவர்கிட்ட சொல்லுகிறார்கள். ஆம், நீங்கள் இதை வாசித்திருக்கிறீர்களா? குழந்தைகள் பாலகர் வாயினாலே துதி உண்டாகும்படி செய்தீர்கள் என்று சொல்லி வேத வாக்கியம் சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? அது இப்பொழுது நிறைவேறுகிறது. குழந்தைகளும் பாலகரும் கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா என்று சொல்லி ஆர்ப்பரிக்கிறார்களே, அவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர் என்று சொல்லுகிறார்களே, இப்படி செய்வார்கள் என்று சொல்லி வேத வாக்கியத்தில் எழுதியிருக்கிறது, அது உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கின்றார். ஆம், துதிகளை மறுக்கிற ஒரு கூட்டம். யாருக்கு துதியும் ஸ்தோத்திரமும் செலுத்தப்பட வேண்டுமோ அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தாத ஒரு கூட்டம் மக்கள். அவர்கள் கேட்கின்றார்கள், துதிக்கிறார்களே, ஆராதிக்கிறார்களே, இது என்ன? இன்றைக்கும் பலத்த சத்தத்தோடு கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரித்தால் நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் இப்படி அவையக்காடு போடுறாங்க? உண்மையிலேயே சத்தம் மட்டும் போடுறவங்கள சொன்னா பரவாயில்ல, இருதயத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை ஸ்தோத்தரித்து சத்தம் போடுறவங்களை பார்த்து இன்னைக்கு சிலர் சொல்றாங்க, இது என்ன ஸ்தோத்திரத்தை லேசா வாய்க்குள்ளேயே முணங்கிக்கிட வேண்டியதுன்னு சொல்றாங்க. இவர்கள் துதிக்கட்டும், இவர்கள் சத்தமிடட்டும். இவர்கள் சத்தமிடாவிட்டால் இந்த கல்லுகளை கூப்பிடும் என்று உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆஹ் இன்றைக்கு நாம் கர்த்தரை துதிக்காவிட்டால் துதிக்கிற ஒரு கூட்டத்தை கர்த்தர் எழும்ப பண்ணுவார். நாம உமனா மூஞ்சியோடு உம் என்று சொல்லி முணங்கி கொண்டிருந்தோம் என்றால் இருதயத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை துதிக்கிற ஒரு கூட்டத்தை கர்த்தர் எழும்ப பண்ணுவார். இன்னொன்று தெரியுமா? துதிக்கப்படத்தக்கவர் ஒரே ஒருவர் தான், அது தேவனும் தேவகுமாரனுமாகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை. பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனை அவரே வெளிப்படுத்தினார். அந்த ஆராதனைக்கு பாத்திரவான் அவர் ஒருவரே. இயேசு தம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய பாதங்களை தொட்டு வணங்கினவர்களையும் அவருக்கு ஆராதனை செய்தவர்களையும் ஏற்றுக்கொண்டார். ஏன் தெரியுமா? அவர்தான் ஆராதனைக்குரியவர். குமாரனை கனம் பண்ணாதவன் அவரை அனுப்பின பிதாவையும் கனம் பண்ணாதவனாயிருக்கிறான். பிதாவை கனம் பண்ணுகிறது போலவே குமாரனையும் கனம் பண்ணும்படிக்கு பிதாவானவர் நியாயத்தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனிடத்திலே ஒப்புவித்திருக்கின்றார். இன்னைக்கு ஒருத்தர் கேட்டாரு, இயேசு கிறிஸ்து கும்பிடலாமா?
அவர் கடவுளா? அவர் தீர்க்கதரிசி அல்லவா என்று சொல்லி. இல்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரன். குமாரனை கனம் பண்ணாதவன் அவரை அனுப்பின பிதாவையும் கனம் பண்ணவில்லை. எனவே குமாரனை நாம் தொழுது கொள்ள வேண்டும். பிதாவை தொழுது கொள்வது போலவே குமாரனையும் தொழுது கொள்ள வேண்டும். இங்கே துதிக்கு பாத்திரராக தேவகுமாரன் வந்திருக்கின்றார். அவர் தேவாலயத்திலே தேவனாக வீற்றிருக்கும் தகுதி உள்ளவர். ஆனால் அடிமை என்று ரூபம் எடுத்து வந்திருக்கிறார். அதனால உள்ளான மகிமை நிமித்தம் அவரை வழிபடுகிறார்கள். வெளியரங்கமாய் பிரதான ஆசாரியர்களையும் வேதபாரகர்களை நீங்கள்லாம் வெளியில போங்க, நான் இங்கே வீற்றிருக்க போகிறேன் என்று சொல்லி அவர் வீற்றிருக்கவில்லை. அது வெளியரங்கமான காரியம். ஆனா அந்தரங்கமான காரியம் என்ன? அவர்தான் படைத்தவர், அவர்தான் ரட்சிக்கிறவர், அவர்தான் ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவர். அந்த அந்தரங்கமான அந்த சத்தியத்தை உணர்ந்தவர்கள் அவரை ஆராதித்தார்கள். ஆராதனைக்கு பாத்திரர் அவரே. பத்து குஷ்டரோகிகளிலே ஒருவன் திரும்பி வந்து இயேசுவின் பாதத்தருகே விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினான். இயேசு அதை ஏற்றுக்கொண்டார். ஒரு ஸ்திரீ, பாவியாகிய ஒரு ஸ்திரீ, அவருடைய பாதங்களை கண்ணீரால் நனைத்து முத்தம் செய்து பரிமள தைலம் பூசினார். பாத பூஜை. பாத பூஜையை யார் ஏற்றுக்கொள்ள முடியும்? தேவன் ஒருவரே ஏற்றுக்கொள்ள முடியும். இயேசு அதை ஏற்றுக்கொண்டார். ஏன்? பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரன் அவர்தான். வெளிப்படுத்தின விசேஷத்திலே திவ்ய வாசகனாகிய யோவானுக்கு ஒரு தூதன் வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்பட்ட அநேக தரிசனங்களை காட்டுகின்றான். அப்படி காண்பித்த தூதனை வணங்கும்படிக்கு யோவான் அவருடைய பாதத்திலே விழுந்தார். உடனே அவர், ஐயோ, என்ன கும்பிடாத, தேவனுக்கு ஆராதனை செய். நான் யார்? நான் உன்னோடும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி விடுகிற அநேகரோடும் நானும் கர்த்தருடைய ஊழியக்காரன். நான் ஊழியக்காரன் வணங்கப்படத்தக்கவன் அல்ல, சகல மகிமையும் பிதாவுக்கு செலுத்துகிறவன். ஆம், அவன் மூலமாக கர்த்தர் கிரியை செய்கிறார். ஆனால் மகிமை பிதாவுக்கே செலுத்தப்பட வேண்டும். ஆனால் இங்கே பிதாவின் ஒரே பேரான குமாரன், அவர் ஒருவரை மகிமைக்கு பாத்திரர். அதைத்தான் தேவாலயத்திலே அவர் விளங்க பண்ணினார். ஆம், தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து எந்த ராஜ்யத்தையும் ஆளாமலே இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவர் என்று திரள் கூட்டமான ஜனங்கள் ஆர்ப்பரித்து அவர் கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் என்று சொல்லி எல்லாருடைய வாய்களும் புகழத்தக்கதாக ராஜாதி ராஜாவாக உள்ளே வருகிறார், தேவாலயத்துக்கு வருகிறார். அவர் ஆட்சி செய்ய தகுதியான பீடம் அங்குதான் இருக்கிறது. ஆனால் அங்கும் தம்மை ஆவிக்குரிய பிரகாரமாக அவர் வெளிப்படுத்துகின்றார். வேத வாக்கியத்திலே சொல்லப்பட்டபடி குழந்தைகள் பாலகர் வாயினாலே துதி உண்டாகும்படி செய்தீர் என்பதை நிறைவேற்றினார். சாந்த குணம் உள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி அவர் தேவாலயத்துக்கு வந்தார். தேவாலயத்திலே அவருடைய மகிமை விளங்கினது. சோத்தரிக்கப்பட்டார். சகல மகிமையை ஏற்றுக்கொண்டார். அவருக்கே எப்பொழுதும் மகிமை செலுத்தப்பட வேண்டும் என்பதற்கு இது அடையாளம். வணங்கப்படத்தக்கவராகிய அவரை நம்முடைய இருதயங்களிலே ராஜாதி ராஜாவாக இந்த நாளிலும் நாம் ஏற்றுக்கொண்டவர்களாய் அவருக்கு மகிமையை செலுத்துவோம். நாவுகள் யாவும் அவரை கர்த்தர் என்று அறிக்கை பண்ணுவதாக, முழங்கால் யாவும் அவருக்கு முன்பாக முடங்குவதாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.